திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். மருட்டி புணர்ந்து மயக்கமும் நீக்கி வெருட்டி வினை அறுத்து இன்பம் விளைத்து குருட்டினை நீக்கி குணம் பல காட்டி அருள் திகழ் ஞானம் அது புரிந்தாளே.
திருச்சிற்றம்பலம். மருட்டி புணர்ந்து மயக்கமும் நீக்கி என்ற பாடலை இப்பொழுது பார்க்க போகிறோம். ஆன்மாவை தன்வயம் ஆக்கி கூடி ஆணவ மலத்தோடு மயங்கியிருந்த நிலையை போக்கிவிடுகிறது. போக்கி கன்மங்களை அச்சமுறுத்தி விருண்டு ஓடச் செய்து ஆன்மாவிற்கு இன்பம் விளையச் செய்து அறியாமையை போக்கி சிவ ஜீவ குணங்களை உணர்த்தி திருவருளின் கண்ணேயே நீங்காது விளங்குவதற்கு ஏதுவாய சிவஞானத்தை வழங்கினார் என்ற கருத்தை குறிக்கிறது இந்த பாடல். அதாவது சக்தி நிபாதத்தின் மந்த பரிபாக நிலையை உணர்த்துதல் நாம் நோக்க வேண்டும். முன்னொரு காலத்தில் மிருகண்டு முனிவருக்கும் அவர் மனைவி ம மருத்துவதிக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது. சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தார்கள். அவர்களுக்கு காட்சி தந்த சிவன், உங்களுக்கு குறைவான ஆயுளுடன் ஞானம் நிறைந்த மகன் வேண்டுமா அல்லது நீண்ட ஆயுளுடன் ஞானமற்ற மகன் வேண்டுமா என்று கேட்டார். மிருகண்டு முனிவர் ஞானம் நிறைந்த மகனையே தேர்ந்தெடுத்தார். சிவபெருமான் அருளால் அவர்களுக்கு மார்க்கண்டேயன் என்றொரு மகன் பிறந்தான். அவனுக்கு பதினாறு வயது மட்டுமே ஆயுள் என்று விதி இருந்தது. மார்க்கண்டேயன் சிறு வயதிலிருந்தே சிவபக்தியில் சிறந்தவனாக வளர்ந்தான். வேதங்களையும் சாஸ்திரங்களையும் கற்றுத் தேர்ந்தான். அவனது பதினாறாவது பிறந்த நாள் நெருங்கியது. காலதேவன், காலதேவன் யார்? யமன், அவனை அழைத்துச் செல்ல வந்தான். மார்க்கண்டேயன் தன் பெற்றோர்களின் துயரத்தை பொருட்படுத்தாமல் சிவலிங்கத்தை கட்டிப்பிடித்து சிவநாமத்தை சொல்லிக் கொண்டிருந்தான். இங்குதான் பாடலின் முதல் வரியான மருட்டி புணர்ந்து மயக்கமும் நீக்கு என்பதன் பொருள் தொடங்குகிறது. காலன் என்ன செய்தான்? மார்க்கண்டேயனை மிரட்டி சிவலிங்கத்திலிருந்து அவனை பிரிக்க முயன்றான். இது உயிர்களை மாயை எனும் மயக்கத்திலிருந்து, அதாவது அறியாமையிலிருந்து விடுவிக்க இறைவன் ஒரு கடுமையான நிலையை உருவாக்குவதை குறிக்கிறது. மார்க்கண்டேயனுக்கு மரண பயம் இருந்த போதிலும் அவன் சிவனை விடவே இல்லை. இந்த பயமே அவனை சிவனை இன்னும் இறுக்கமாக பற்றி கொள்ள வைத்தது. காலன் என்ன செய்தான்? தன் பாசக்கயிற்றை மார்க்கண்டேயன் மேல் வீசினான். ஆனால் அது சிவலிங்கத்தையும் சுற்றியது. இதனால் கோபமடைந்த சிவபெருமான் லிங்கத்திலிருந்து வெளிப்பட்டு காலனை காலால் உதைத்தார். என்னை அண்ட வந்த என் உன் உயிரை பறிக்க நான் வந்தேன் என்று காலனை வெருட்டி, அதாவது பயமுறுத்தி அவனது அதிகாரத்தை ஒரு நொடிக்கு முடிவுக்கு கொண்டு வந்தார்.
இது பாடலின் விருட்டி வினையை அறுத்து இன்பம் விளைத்து என்ற வரியை குறிக்கிறது. சிவபெருமான் காலனை வென்றது மார்க்கண்டேயனின் வினைகளை, அதாவது கர்ம பலனை அறுத்து அவனுக்கு மரணமற்ற இன்பத்தையும் பேரானந்தம் முக்தியையும் அருளியதை காட்டுகிறது. காலனை வென்ற பிறகு சிவபெருமான் மார்க்கண்டேயனுக்கு காட்சி தந்து என்றும் பதினாறாக வாழும் வரத்தை அருளினார். மார்க்கண்டேயன் தனது பிறவி கணக்கை தீர்த்து இனி வரும் பிறவிகள் இல்லாமல் சிவனுடன் ஒன்று இணைந்தான். இது பாடலின் குருட்டினை நீக்க குணம் பல காட்டி என்பதன் விளக்கமாகும். மார்க்கண்டேயனுக்கு இருந்த மரண பயம், உலக இன்பங்களுக்காக அலைவது போ போன்ற குருட்டுத்தன்மையை, அதாவது ஆன்மீக அறியாமையை நீக்கி சிவபெருமான் தன்னுடைய பலவிதமான குணங்களையும், கருணை, ஆற்றல், ஞானம் போன்ற பலவிதமான குணங்களையும் அவனுக்கு காட்டினார். இறுதியில் மார்க்கண்டேயன் சிவபெருமானின் நேரடி அருளை பெற்று அருள் மிகுந்த ஞானத்தை அடைந்தான். அவன் உயிருக்கும் மேலாக இறைவனை நேசித்தாலும் இறைவனின் அருளாலும் மரணமற்ற நிலையை அடைந்தான். இதுவே அருள் திகழ் ஞானம் அது புரிந்தானே என்பதன் சாராம்சம். இறைவன் தனது அருளால் உயிர்களுக்கு உண்மை ஞானத்தை அளித்து அவர்களை பக் பந்தங்களிலிருந்து விடுவித்து பேரானந்தத்தை பெற செய்கிறான். இந்த திருமந்திர பாடல் இறைவன் சில சமயங்களில் நம்ம அறியாமையை போக்க நம்மை பயமுறுத்தி அல்லது ஒரு கடினமான சூழ்நிலையை உருவாக்கி நம்மை தன் பக்கம் ஈர்த்து கொள்கிறான். அப்படிப்பட்ட சூழலில் நம் மயக்கமும், மயக்கம் என்பது என்ன? அறியாமை. அந்த அறியாமையை நீக்குகிறது. பிறகு நம் வினைகளை, வினைகள் என்றால் என்ன? நம் முன்னால் செய்தோமே அந்த கர்ம பலன்கள், அதை அறுத்து நமக்கு நிலையான பேரானந்தத்தை அளிக்கிறான். மேலும் நமது ஆன்மீக குருட்டுத்தன்மையை நீக்குகிறான். பலவிதமான நற்குணங்களை நமக்கு உணர்த்தி இறுதியில் அருள் நிறைந்த ஞானத்தை நமக்கு அருளுகிறான். இதுவே இறைவனின் பேரருளின் தன்மையாகும். மருட்டி புணர்ந்து மயக்கமும் நீக்கி வெருட்டி வினை அறுத்து இன்பம் விளைத்து குருட்டினை நீக்கி குணம் பல காட்டி அருள் திகழ் ஞானம் அது புரிந்தானே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.